ஏங்க எப்ப பார்த்தாலும் வீட்டிலே தான் இருக்கீங்க, எங்கேயும் வேலைக்கு போலாம்ல? நீங்களா மனுஷனா மிருகமா?
ஏய், எதுக்கு என்ன இப்போ இந்த கேள்வி கேட்ட?
உங்களுக்கு கோவம் வரணும் தான் இந்த கேள்வி கேட்டேன்.
எனக்கு கோவம் இருந்தாலும் இந்த கேள்வி கேட்டேன், அதில் எனக்கு ஒரு சந்தேகம்.
உன்னை திட்டிட்டு இருக்கிறேன், அதில் சந்தேகங்கிற. சரி கேட்டு தொலை.
எனக்கு கோவம் இருந்தாலும் நீ மனுஷனா மிருகமான்னு கேட்ட, அப்பனா சிங்கண்டா புலிடா அப்படிங்கிறாங்களா, அப்போ ஏன் சந்தோஷப்படுறாங்க? அதெல்லாம் மிருக லிஸ்ட்டில் வராதா?
ஏங்க என் ஃப்ரெண்டுக்கு அவங்க அப்பா எங்கெங்கேயோ மாப்பிள்ளை தேடி பார்த்தாருங்க, மாப்பிள்ளையே கிடைக்கல. அதான் கடைசியாக உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்ல சொன்னார், ஒரு நல்ல மாப்பிள்ளையே பார்த்து விடுங்களேன். இந்த வருஷமாவது அவளுக்கு கல்யாணத்தை முடிச்சு விடுவோம்.
நல்ல மாப்பிள்ளை எப்படிம்மா?
எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத குடிக்காத மாப்பிள்ளையே பாருங்க.
ஓ அப்படியாம்மா. ஏம்மா இந்த தீபாவளிக்கு மட்டும் நானூறு கோடி ரூபாய்க்கு சரக்கு விற்றுருக்கு. இந்த ஊரில் வந்து நல்ல மாப்பிள்ளையா நீ பாருன்னு சொல்கிற, இது நியாயமா?
அப்புறம் எந்த மாதிரி மாப்பிள்ளை பார்க்கணும்னு நீங்களே சொல்லுங்க.
ஒரு முழு குடிகாரனா இல்லாமல் ஒரு பெக்கு மட்டும் அடிக்கிற, ஒரு பீர் மட்டும் குடிக்கிற நல்ல மாப்பிள்ளை வேணும்னு கேளு, அதில் ஒரு நியாயம் இருக்குது.
என்ன மாமா நீங்க பாட்டுக்கு வந்தீங்க, செருப்பை கழட்டினீங்க, இந்த பக்கம் ஒரு செருப்பு இந்த பக்கம் ஒரு செருப்பு வச்சிருக்கீங்க.
அடியே, ஆடி மாதம் பிறந்துருச்சு, செருப்பு கூட பிரிஞ்சு தான் இருக்கணும்.
உனக்கு ஓங்கவலை.
என்ன கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு சுத்த ஆரம்பிச்சா உடனே அதுக்கு தண்டனையே ரெண்டு பிள்ளைய கொடுத்துட்டோம். இப்போ அது காரணமில்லை சுத்துறா? ஏய் சுத்தந்து போதும் போதும், நிறுத்து. எது சுத்துற?
யோ எவாவ?
எது எவ அவ?
அதான் ஏன் கேக்குறேன், எவாவ?
ஏய் அதான் நானும் கேட்குறேன், எவ அவ?
யோ ஒழுங்கா சொல்லு, நான் வீட்டு வேலை செய்யறேன்னா இல்லையா உன்னை நல்லா கண்காணிப்பேன். சொல்லு எவாவ?
ஏய் சத்தியமா தெரியாதுடி, எப்படி அவ?
சொல்லு, நான் நல்லா பார்த்துட்டேன், எவாவ?
ஏய் என் பொண்டாட்டி மேலே சத்தியமா சொல்றேன்டி, எவ்வளோ தெரியாதுடி.
ஒழுங்கா சொல்லிடு எவாவ. நல்லா எனக்கு தெரியும். இந்த மாதிரிலாம் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்னு வச்சுக்க, ஜாக்கிரதை.
முன்னெல்லாம் காரணத்தோட திட்டுவேன், மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். இப்போ காரணம் இல்லாமல் திட்டிட்டு போறா. ஐயோயோ நைட்டு தூங்கும் போது தூக்கம் வராது. எவ அவ? ஏம்பல நெல்லெல்லாம் அறுவடை பண்ணியாச்சு, பசிக்குது, இலைய எடுத்துட்டு வா, சோறு போடு.
நான் இருங்க எடுத்துட்டு வரேன். இங்கேயும் என்னை தேடி வந்துட்டானா? யோ வீட்டுல இருந்தாதான் என்னை ஒரு ஆள் தேடி தேடி வரா, நீங்க காட்டுக்கு வந்தியா இங்கேயும் என்னை தேடி வந்துட்டாயா என்னன்னு கேட்க முடியாது நீ.
எது உன்னை தேடி வரானா?
ஆ.
எவனாவா? ஓ எனக்கு இருக்கு ஒரே ஒரு பொண்டாட்டி, அவளே ஏன் தேடி வர? செப்பு பிஞ்சுடும். என்னது செப்பு பிஞ்சிருமா? ஓ செருப்பு பிஞ்சிருமா? கொஞ்சம் வாவேன். ஓ உனக்கு ஒரு பொண்டாட்டி, எனக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்கிறா. நான் ஏன் உன் பொண்டாட்டி தேடி வர போகிறேன்? உன் பொண்டாட்டி என்கிட்ட ஃபைனான்ஸ் வாங்கியிருக்கா. வீட்டுக்கு போனால் டாப்பா போட்டுக்கிறா. இங்கே வந்து என்ன டாப்பா போடுவா? அதுதான் காட்டு தேடி வந்தேன்.